Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை பொடியில் வந்து நிறைய சத்து இருக்குது, கண்ணுக்கு நல்லது, முடி நல்லா வளரும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய சத்து, இரும்பு சத்து இருக்குது. நம்ம கருவேப்பிலை வந்து அசால்ட்டாக நினச்சிக்கிறோம் ஈஸியாக கிடைக்கிறதுனால, ஆனால் அதில் நிறைய அவ்வளோ சத்து இருக்குதுங்க. இப்போ வந்து இந்த பொடியை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சரி, இப்போ கருவேப்பிலை பொடி எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல கடலப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றாமல் அப்படி வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு வறுப்பட்டாச்சு, எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அப்புறம் கடலப்பருப்பை கொட்டிக்கலாம். அடுத்தது நான் வந்து வெள்ளை உளுந்து சேர்த்தலை, கருப்பு உளுந்து போட்டிருக்கிறேன். இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதையும் வறுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெள்ளை உளுந்து ஆப் வெள்ளை உளுந்து நீங்கள் போட்டுக்கலாம், கருப்பு உளுந்தும் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய பிரியம்தான். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தில் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கருப்புளுந்து வ வறுத்தாச்சு, இதையுமே கொட்டிக்கலாம். அடுத்தது ஒரு ஐம்பது துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். துவரம்பருப்பு போடணுங்கிறது உங்களுடைய பிரியம்தான். நான் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் போடுறது போடாது உங்களுடைய விருப்பம். இதையும் கொஞ்சம் வறுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த துவரம்பருப்பு கூடயே ஒரு அஞ்சு வரமிளகாயை போட்டு அது கூடயே வறுக்கிறேன். இப்போ இதில் துவரம்பருப்புமே வறுத்தாச்சு, வரமிளகாயும் அப்படியே வறுத்தாச்சு. இதே வேற பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இப்போ அடுத்தது கல்லுப்பு கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம். ஏற்கனவே பெருங்காயம் எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கிறேன், அதனால நான் எண்ணெயில் வறுக்கலை, சும்மா அப்படி வறுத்துக்கிறேன். இப்போ இதையுமே நம்ம கொட்டிக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்து கொட்டியாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். திடீர்னு நினைப்பீங்க, என்னடா இது எல்லாத்தையுமே வறுத்துட்டாங்க, முக்கியமானதை வறுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அதுதாங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து கருவேப்பிலையை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதைத்தான் இப்போ வந்து வறுக்க போகிறேன். சிம்மில் வச்சுட்டு கருகாமல் வறுக்கும். நான் கையிலேயே இப்படி மாற்றி மாற்றி பண்ணி விட்டுருவேன். சூடு அப்போ தான் நல்லா தெரியும். உங்களுக்கு வந்து பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா கையெல்லாம் சூடு வச்சுக்குவீங்க. இது வந்து நேக்காக பண்ணணும், அதனால் நல்லா அந்த பொறு பொறுன்னு வர வரைக்கும் பண்ணணும். நீங்கள் கரண்டி வச்சு பண்ணுங்க.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி எடுத்தோம்னா இப்படின்னா அந்த பொடியாகுது இல்லையா, அந்த மாதிரி ஆகும்போது எடுத்து எடுத்து கொட்டிடணும். இப்போ வந்து இது ஆயிருச்சு. எடுத்து நம்ம இன்னொன்றில் மாற்றிடலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு, பருப்பு வகையும் நல்லா வறுத்தாச்சு, வறுத்து கொட்டிருக்குது. எல்லாம் ஆறட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ இதெல்லாம் எடுத்து அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை அப்படியே வந்து கை வச்சு இப்படியே பண்ணினோம்னா கொஞ்சம் அப்படியே பொரிஞ்சு சிறு சிறுசாக இதாயிரும். அப்படியே எடுத்து அதையும் மிக்சி ஜாரில் கலந்துக்கலாம். இதையும் எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ பொடி பண்ணியாச்சு. இதில் வந்து கடைசியாக அந்த பெருங்காயத்தூளை பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதுவும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டால் கருவேப்பிலை பொடி இப்போ ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் வந்து எடுத்து ஆற வச்சுக்கணும். ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு பாட்டிலோ டப்பாவோ ஏர் டைட்டாக போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி அநேகமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.